எளிமையான வாழ்க்கைன்னா எளிதான வாழ்க்கை என்பது அர்த்தம். எளிதாக வாழ்வதற்கு தான் எளிமையான வாழ்க்கை. எளிமைனா வந்து சும்மா வந்து பருத்தினால் ஆடை, கதர் ஆடையை அணிவது, அதுதான் எளிதான வாழ்க்கை அப்படி கிடையாது. இப்போ திருமணம் என்பது எளிதாக வாழ்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நடைமுறை. திருமணம் என்பது எளிதாக வாழ வேண்டும், மனுஷங்க எளிதாக வாழ வேண்டும், அதற்காகத்தான் திருமணம் என்கிற நடைமுறையை கண்டுபிடிச்சாங்க. ஏன் திருமணம் செய்து கொள்ளனா எளிமையாக வாழ முடியாதா? கண்டிப்பாக வாழ்வது ரொம்ப கஷ்டம். வாழ்வதற்காக நமக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா நமக்கு தேவைகள் இருக்குது. உடலுறவு தேவை என்பது இருக்கிறது. ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே வந்து உடலுறவு தேவை. தினந்தோறும் உடலுறவு வச்சுக்கணும், இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி உடலுறவு வச்சுக்கணும். அப்படிங்கும்போது நீங்கள் திருமணம் பண்ணலன்னா, திருமணம் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு கணவன் மனைவி இருவரும் எப்போவுமே தயாராக இருப்பாங்க. அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு எப்போவுமே பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. அதனால் அவர்கள் வந்து உடல் உறவு வைத்துக்கொள்வது அந்த தேவையை பூர்த்தி செய்வது ரொம்ப எளிது. அதே நேரத்தில் வந்து திருமணமே செஞ்சிக்கலை அப்படின்னா அப்போது ஆணும் பெண்ணும் ஒன்றா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்கே வேணாலும் இருக்கலாம், எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் இருக்கலாம், என்ன நீ கட்டுப்படுத்த முடியாது. ஒரு திருமணம் செஞ்சுட்டாங்கனாக்கா மனைவியும் கணவனும் ஒருவர் ஒருவர் கட்டுப்படுத்துவாங்க, வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு மற்றவங்களும் ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆமாம், வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆதரவு தெரிவிப்பாங்க. அப்போது வீட்டில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு தேவையான அந்த உடலுறவு தேவை என்பது எளிதாக பூர்த்தி செய்யப்படும். அந்த தேவையை எளிதாக பூர்த்தி செய்வதற்காக தான் உடலுறவு தேவை என்பதை எளிதாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் திருமணம் என்கிற நடைமுறையை கண்டுபிடிக்கப்பட்டது. திருமணம்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வாட்டியும் உடலுறவு வச்சுக்கிறதுக்காக அவன் ரொம்ப போராட வேண்டியிருக்கும். இப்போ திருமணமே செஞ்சிக்காமல் வாழ்கிறவங்க ஆண்கள் பெண்கள் இருப்பாங்க. கணவனை இழந்தவர்கள், மனைவி இழந்தவங்க அப்படி இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உடலுறவு வச்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு கணவன் மனைவி இல்லாத நிலையில் தனிமையில் வாழுகிற சூழ்நிலையில் ஏதாவது தவறான உடலுறவு, பாலியல் முறைகேடான ஒரு பாலியல் உறவு எங்கேயாவது யாராவது எங்கேயாவது வச்சுருப்பாங்க. அவங்கள தேடிட்டு இவங்க போக வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் உடலுறவு வச்சுக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்போ தான் வந்து இந்த திருமண உறவுன்னா எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஒரு கல்யாணம்னு பண்ணிக்கிட்டால் நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி உடலுறவு வச்சுக்கிறதுக்காக எங்கெங்கேயோ போக வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பெண்ணோ சரி ஆணோ சரி யோசிப்பாங்க. அப்போ திருமணம் என்பது எதற்காக ஏற்படுத்த? எளிதாக தேவையை பூர்த்தி செய்வதற்காக, உடலுறவு தேவையை எளிதாக பூர்த்தி செய்வதற்காக அந்த திருமணம் என்கிற உறவு உருவாக்கப்பட்டதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் அதில் இது ஒன்று, ஒரு காரணம், இது முக்கியமான காரணம். உடலுறவு தேவையை எளிதாக பூர்த்தி செய்வதற்காக இந்த திருமணம் என்கிற உறவு ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அதுக்காக மட்டுமே ஏற்படுத்தப்படலை. ஆனால் இது ஒரு மிக மிக முக்கிய காரணம். அப்புறமா குழந்தைகள், குடும்பம், குழந்தைகளை வளர்ப்பதற்கு ஒரு ஒரு உணர்வுபூர்வமான அணுகுமுறை, ஒரு உரிமை உள்ளவர்கள் பெற்றோர்கள். அதனால் வந்து திருமணம் என்கிற நடைமுறை ஏற்படுத்தும். குடும்பங்கிற அமைப்பு, அது திருமணம் என்பது காரணமாக இருக்கிறது. திருமணம் என்பது குடும்பம் என்கிற அமைப்பு ஏற்படுவதற்கு திருமணம் என்கிற உறவு காரணமாக இருக்கிறது. குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்கள், அப்பா அம்மாங்கிற உறவு ஏற்படுகிறது. அந்த குடும்பங்கிறது ஒரு எளிதாக ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு உணர்வுபூர்வமாக உதவி செய்கிறது. நீ என்னுடைய ரத்தம், நானும் உன்னுடைய, நானும் நீனும் ஒன்று தொடர்பு, அந்த மாதிரி ஒரு உணர்வுபூர்வமாக ரத்தமும் சதையுமாக அந்த உறவு, ரத்தமும் சதையுமான அந்த உறவு முறை, அந்த குடும்ப உறவு முறை, அதெல்லாம் எளிதாக வாழ்வதற்கு, அது உணர்வுபூர்வமாக வாழ்வதற்கு, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உதவியாக இருக்கிறது. அதனால் திருமணம் என்கிற உறவு ஏன் ஏற்படுத்தப்பட்டதுன்னா எளிதாக வாழ்வதற்காகத்தான். தேவை, உடலுறவு தேவையை எளிதாக பூர்த்தி செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு உறவு தான் திருமண உறவு. திருமண உறவு ஏற்படுத்தப்பட்டவருக்கு நிறைய காரணம் இருக்குது. அதில் ஒரு காரணம், மிக மிக முக்கிய காரணம், உடலுறவு தேவையை, ஆண் பெண் உடலுறவு தேவையை தினம் தினம் பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு எளிதான ஒரு நடைமுறை தேவை. அதுக்கு தான் திருமணம் என்கிற நடைமுறை ஏற்படுத்தப்பட்டது. உடலுறவு வைத்துக் கொள்ளும்போது பிறருடைய இடையூறுகள் எதுவும் ஏற்படக்கூடாது. இப்போ ஒரு கணவன் மனைவியும் குடும்பம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்கள யாராவது இடையூறு செஞ்சால் ஏன்பா நீ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்னு எல்லோரும் கேட்பாங்க. அப்போ அதுக்கு திருமணம் என்கிற உறவு காரணமாக இருக்குது. திருமணமே செஞ்சிக்காமல் ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்கள யாராவது இடையூறு செஞ்சாக்கா யாரும் வந்து பெருசாக கேட்க மாட்டாங்க, ஆதரவு வராது, உதவி என்பது வராது. அதனால் திருமணம் பண்ணிட்டாங்கனாக்கா, குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. டிஸ்டர்ப் பண்ணாக்கா அப்போ உடலுறவு வைத்து கொள்வதற்கு பிறரது இடையூறுகள் இல்லாமல் சுதந்திரமாக உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு திருமணம் என்கிற உறவு காரணமாக இருக்கிறது. அப்புறம் வந்து பிடிச்சவங்கள உரிமை கொண்டாடுவது. நீ எனக்கானவள், நான் உனக்கானவன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சவங்கள உரிமை கொண்டாடுவதற்கு வெறும் அவர் மட்டும் உரிமை கொண்டாட, அந்த நிர்வாகமே, ஊர் மக்களே சொல்லிவிடுவாங்க, நீ இவள் தான் உனக்கு உரிமையானவள், இவன் தான் உனக்கு உரிமையானவன். யாருமே வந்து பிறரது இடையூறு இல்லாமல் நீங்கள் வந்து காதலிக்கலாம், உடலுறவு வச்சுக்கலாம், வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிறரது பாதுகாப்போட, பிறருடைய அனுமதி என்பது ஒரு பாதுகாப்பு. மற்ற சுற்றத்தார், உறவினர்கள் இவர்களுடைய அனுமதியோட அந்த உறவு. அதுதான் வந்து திருமண உறவு என்பது எளிதாக தேவையை பூர்த்தி, எளிதாக தேவையை பூர்த்தி. அன்புங்கிறது ஒரு தேவை, அக்கறை, உதவி இதெல்லாம் ஒரு தேவையாக இருக்கிறது. அன்பு, பாசம் இதெல்லாம் ஒரு தேவையாக இருக்கிறது. அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த திருமணம் என்கிற உறவு என்பது எளிதாக பூர்த்தி தேவைகளை, நிறைய தேவை இருக்குது. உடலுறவு தேவைன்னு அன்பு, பாசம், அக்கறை, உதவி. ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளைகளை வளர்ப்பதற்கு ஒரு கணவனோட உதவி மனைவிக்கு தேவை, மனைவியோட உதவி கணவன் தேவை, உறவினர். அப்போ இதுக்காக தான் அந்த திருமணம் என்கிற உறவு ஏற்படுத்தப்பட்டது.
திருமணம் என்கிற உறவு இல்லை என்றால் மனித வாழ்க்கை கடினமாக மாறிவிடும். ரொம்ப சிரமமாக மாறிவிடும், ஆபத்தானதாக மாறிவிடும். திருமணம்னு ஒரு உறவு இல்லைன்னா நீ வந்து ஒரு பெண்ணை நீ திருமணம், ஒரு பெண்ணோடு வாழ்கிறாய், நீ ஒரு ஆணோடு வாழ்கிறாய், உங்களுக்கு இடையில் கணவன் என்கிற உறவு, மனைவி என்கிற உறவு இல்லை. நீ இன்றைக்கி அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, அவனை பிடிச்சிருக்குன்னு நீ சொல்லிகிட்டு இருக்க. அவன் பிரிஞ்சு போனாலும் யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. பிரிஞ்சு போவான், அப்புறம் திரும்ப வருவான். எப்போ பிரிஞ்சு போவான், எப்போ திரும்ப வருவான், வருவானா மாட்டானா, இல்லை வேற ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுவானா, அல்லது இவ எப்போ போவா, எப்போ போவான்னு சொல்ல முடியாது, எப்போ திரும்பி வருவான்னு சொல்ல முடியாது, அல்லது இன்றைக்கி எவன் கூட இருக்கிறான்னு சொல்ல முடியாது, அதை கேட்கவும் முடியாது. ஏன் நீ இன்னைக்கு வரல வீட்டுக்கு அப்படின்னு கேட்க முடியாது. அந்த மாதிரி திருமணம் என்கிற உறவு இல்லை என்றால் கேள்வி கேட்க முடியாது, ஒரு கேள்வி கேட்க முடியாது, அந்த உரிமை இல்லாமல் போய்விடும். அதனால் வந்து திருமணங்கிற உறவு இல்லைன்னா மனித வாழ்க்கை கடினமாக மாறிவிடும். அந்த உடலுறவு தேவையை பூர்த்தி செய்வது சிரமமாக போயிடும், எளிதாக பூர்த்தி செய்ய முடியாது. அதனால் வந்து ஒரு கணவன்னா ராத்திரியானா வீட்டுக்கு வந்துடணும், ஒரு மனைவின்னா ராத்திரியானா வீட்டுக்குள்ளே இருக்கணும், சாயந்தரம்னா வீட்டுக்கு வந்துடணும் வேலை முடிஞ்சு அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது. இந்த விதிமுறைக்கெலாம் காரணம் திருமணங்கிற உறவு முறை தான். அப்போ உடலுறவு கொள்ளும்போது உடலுறவு தேவையை எளிதாக பூர்த்தி செய்யும்போது தான் இந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கும். திருமணம் என்கிற உறவு தான் அந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கிறதுக்கு திருமணங்கிற உறவு தான் காரணமாக இருக்குது. இப்போ உடலுறவு தேவை, இப்போ திருமணங்கிற உறவே இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு ஒரு பெண்ணை தேடி ஒரு ஆண் போக வேண்டியிருக்கும், ஒரு ஆணை தேடி பெண் அலைய வேண்டியிருக்கும். அப்போ வந்து இங்கே கற்பழிப்பெல்லாம் கூட நடக்க ஆரம்பிச்சிடும். இவன் தனது தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக எந்த ஒரு பெண்ணையும் வந்து வலுக்கட்டாயமாக இழுப்பதற்கோ அல்லது பலவந்தப்படுத்துவதற்கோ பலாத்காரம் செய்வதற்கோ காரணமாக அமைந்துவிடும். அப்போ திருமணம் என்கிற உறவு தான் மனித வாழ்வில் பாலியல் வன்முறைகள் நிகழாமல் பார்த்து கொள்கிறது. திருமணம் என்கிற உறவு இங்கே இல்லை என்றால் ஆண் தனது உடலுறவு தேவையை அப்போதைக்கு பூர்த்தி செய்வதற்காக என்ன வேணாலும் செய்வான், யாரை வேணாலும் கூப்பிடுவான். ஒரு முறைகேடான பாலியல் உறவு அந்த நேரத்தில் அந்த காம இன்பத்தை வெளிப்படுத்துவதற்காக பசி ருசி அறியாது அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தில் அவன் தனது காம உணர்வை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு யாரை வேணாலும் அவன் வந்து பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அந்த நேரத்தில் அவன் தனது தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு கூட போவான். சின்ன குழந்தைகள் கூட, வயசில் சின்ன குழந்தைகள், பெரியவங்க, முதியவங்க, இப்படி ஒரு உறவு முறையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உறவு முறைக்கெல்லாம் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. யாராக இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி கிடைக்குதா, கிடைக்கிறதே பெரிய விஷயம். நீ அந்த உறவு முறை, இந்த உறவு முறை, சித்தி உறவு முறை, பெரியம்மா உறவு முறை, சித்தப்பா உறவு முறை, தாத்தா உறவு முறை, அதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி போயிடும்.
எந்த உறவு முறையாக இருந்தால் என்ன, இப்போதைக்கு எனக்கு தேவை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அப்படின்ட்டு தான் ஒரு ஆணும் பெண்ணும் அந்த உடல் உறவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக உறவு முறைகளை புறக்கணித்து விடுவார்கள். அப்போ திருமணம் என்கிற உறவு முறை தான் இங்கே வந்து அப்பா, சித்தப்பா, மாமன், அக்கா, தங்கச்சி இது போன்ற உறவு முறைகள் ஏற்படுவதற்கு திருமணம் என்கிற உறவு முறை தான் காரணமாக இருக்கிறது. திருமணம் என்கிற உறவு முறை இல்லை. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு திருமணத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு உறவு முறையில் நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. திருமணம் என்கிற உறவு முறை இல்லை என்றால் அந்த ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் யாருமே திருமணம் செஞ்சுக்கலைன்னா என்ன நடக்கும்? உடலுறவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக அவங்க ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது அந்த நேரத்தில் யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள பண்ணிட்டு. இப்போ பிற உயிர்களை பாருங்கள், அங்கே என்ன அப்பா அம்மா கணவன் மனைவிங்கிற உறவு இருக்கவா இருக்குது? அங்கே இல்லை. திருமணம் என்கிற உறவு முறை பிற உயிரினத்தில் இல்லை. பிற உயிர்களிடம், ஆடுகளிடம், நாய்களிடம், மாடு, அதுக்கெலாம் பிற அந்த உறவு முறையே இல்லை. திருமணம்ங்கிற உறவு முறை இல்லை. அதனால் அவைகள் உடல் உறவில் வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை இல்லை. அதனால் உடல் உறவு தேவையும் இந்த டெய்லி நீ பூர்த்தி பண்ணணும் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பூர்த்தி பண்ணணுன்னா அதுக்கு எப்போதும் உனது துணை உனக்கு பக்கத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த தேவையை எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். அப்போ தான் மனித மனம் என்பது அமைதியாக இருக்கும். அப்போ தான் வந்து உறவு முறைன்னா என்னன்னு தெரியும், உறவு முறையோட முக்கியத்துவம் தெரியும். அதனால் திருமணம் என்கிற உறவு முறை தான் மனித வாழ்க்கை அமைதியாக இருப்பதற்கு, வன்முறைகள் இல்லாமல், பாலியல் வன்முறைகள் இல்லாமல் இருப்பதற்கு திருமணம் என்கிற உறவு முறை தான் காரணமாக இருக்கிறது. திருமணம் என்கிற உறவுமுறை இல்லைன்னா உடலுறவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஆண்கள் பெண்களை வந்து பாலியல் வன்முறை செய்வதற்கும், பெண்கள் கூட ஆண்களை வந்து பாலியல் வன்முறையில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆண்களும் ஆண்களும் பெண்களுக்காக சண்டை போட்டுக்கிற வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பெண்களும் பெண்களும் ஆண்களுக்காக சண்டை போட்டுக்கிற, இப்படி மனித வாழ்க்கை அமைதி இல்லாமல் போயிடும், வன்முறை களமாக மாறிவிடும். ஆக இந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கிறதுன்னா அதுக்கு திருமணங்கிற உறவுமுறை தான் காரணம். திருமணம் என்கிற உறவுமுறை குடும்பம் என்கிற அமைப்பு உருவாகுவதற்கும், குடும்பம் என்கிற அமைப்பு கூட்டு குடும்பம் உருவாவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்புறம் கூட்டு குடும்பம், அப்புறம் தெரு, ஊர், இந்த மாதிரி அமைப்பு. அப்போது ஒரு தப்பு நடந்தால் அதை புகார் தெரிவிப்பது, சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பேசி தீர்த்து வைப்பது, குற்றம் செய்தவர்களுக்கு தண்டிப்பது, இப்படி மனித வாழ்க்கை அமைதியாக இருப்பதற்கு திருமணம் என்கிற உறவு மிக மிக முக்கிய காரணம். அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிற அதுதான் வந்து மனித வாழ்க்கை. குடும்பம் என்கிற அமைப்பு உருவாவதற்கு திருமணம் என்கிற உறவு தான் காரணமாக இருக்குது. அதனால் திருமணம் என்கிற உறவு முறைங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இயந்திர அறிவியல் உலகில் இப்போ பெரிய வளர்ந்த நாடுகள்லாம் நிறைய பேர் திருமணம் செய்து கொள்ளாமல், ஆனால் பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறாங்க. திருமணம் செய்து கொள்வதில்லை, ஆனால் அவர்களுக்கு குழந்தை தேவையாக இருக்கிறது. குழந்தை பெற்றுக்கொண்டு தனித்தனியாக அப்படி வாழ்கிறாங்க, குடும்பமாக வாழாமல். அதாவது குடும்பம்னா என்னது? தாய் பிள்ளைகள், அவ்வளோதான். அங்கே அப்பாங்கிற உறவு இல்லை.
அந்த மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்க. எனக்கு குழந்தையே வேண்டான்னு சொல்லுகிற பெண்கள் இல்லை. ஆனால் குடும்பம் வேண்டாம், கணவன் வேண்டாம் என்று சொல்லுகிற பெண்கள் இருக்கிறார்கள். மனைவி வேண்டாம் என்று சொல்கிற ஆண்கள் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு குழந்தையே வேண்டான்னு சொல்கிற பெண்கள் இல்லை. நான் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்று சொல்கிற பெண்கள் இல்லை. எனக்கு கணவன் வேண்டாம் என்று சொல்கிற ஆண்கள் இருக்கிறார்கள். மனைவி வேண்டாம், மனைவி இருக்கிறார்கள். எனக்கு கணவன் வேண்டாம் என்று சொல்கிற மனைவி இருக்கிறார்கள். எனக்கு மனைவி வேண்டாம் என்று சொல்கிற ஆண்கள் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு பிள்ளைகள் வேண்டாம் என்று சொல்கிற பெண்கள் இல்லை. ஆண்களுக்கு எனக்கு பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். குடும்பமே இல்லாமல் திருமணமே செய்து கொள்ளாமல் குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள். எங்கே? வெளிநாட்டில். அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் வளர்ந்த நாடுகளில் இருக்கிறது. அதற்கு என்ன காரணமாக இருக்கும்னா, அந்த ஆண் சர்வாதிகாரம், அந்த பெண் அடிமைத்தனம், அந்த மனப்பான்மை காரணமாக இருக்கிறது. ஆண்கள் பெண்களுக்கிடையே இருக்கிற அந்த வன்முறை காரணமாக இருக்கிறது. ஆண்களின் சர்வாதிகார மனப்பான்மை, அது மாதிரி பெண்களுக்கும் அந்த ஆண்களின் சர்வாதிகார மனப்பான்மைக்கு எதிராக பெண்களிடம் உள்ள அந்த வன்முறை உணர்ச்சி, ஒரு பெண் அடிமைத்தனத்துக்கு எதிரான பெண்களின் அந்த போராட்ட உணர்வு, இதனால் வந்து குடும்ப அமைப்புங்கிறது வன்முறை களமாக மாறிவிட்டது. அதனால் குடும்பமே தேவையில்லை. இந்த அமைதிக்கு உதவாத இந்த குடும்ப அமைப்பு. குடும்ப அமைப்பு என்பது ஒரு அமைதிக்கு உதவ மாட்டேங்குது. அங்கே நிறைய வன்முறை நிகழ்வதற்கு அந்த ஆண் சர்வாதிகார மனப்பான்மை, பெண் அடிமைத்தனம் என்பது காரணமாக இருப்பதால் அந்த குடும்பம் என்பது வன்முறை களமாகவும் ஒரு அமைதிக்கு உதவாத ஒரு அமைப்பாகவும் அது மாறிவிட்டதால் குடும்பம் என்கிற அமைப்பு உருவாவதற்கு காரணமான திருமணம் என்கிற உறவை ஏற்காத மனநிலை என்பது நிறைய பேருக்கு இப்போ ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வளர்ந்த நாடுகளில், முன்னேறிய நாடுகளிடம் இது போன்ற மனப்பான்மை, இது போன்ற போக்கு என்பது இருக்கிறது. அது நாளைக்கு இந்தியாவுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவிலையும் இருக்கலாம் எங்கேயாவது. யார் ஏதாவது ஓரிரு பேர் அந்த மாதிரி முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். அது இன்னும் அதிகமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே ஊர் நிர்வாகம்லாம் அதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு அனைவரையும் கட்டுப்படுத்தி அங்கே வந்து பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள். ஆண்கள் பெண்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அங்கே வந்து அந்த மாதிரி சர்வாதிகார போக்கு, ஆண்கள் சர்வாதிகார போக்கு என்பது அங்கெல்லாம் இருக்காது. தற்சார்பு வாழ்க்கை முறை, அவரவர் உணவை அவரவரே தயாரிப்பார்கள், உற்பத்தி செய்வார்கள். அவரவர் உடைகளை அவரவரே இயற்கையிலிருந்து கிடைக்கிற பொருட்களிலிருந்து தயாரிப்பது, இருப்பிடத்தையும் அவரவரே தயாரிப்பது, தற்சார்பு வாழ்க்கை முறை. பிறரை சார்ந்து வாழ்வதில்லை. ஒரு ஆணின் பொருளாதாரத்தை நம்பி பெண்கள் இல்லை. பெண்களின் பொருளாதாரத்தை எதிர்பார்த்த ஆண்களும் இல்லை. பணம் என்கிற நடைமுறை அங்கு கிடையாது. மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் அவருடைய இலக்கு. சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் சுயமரியாதையோடும் வாழ்வது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அது மாதிரி ஊர் நிர்வாகம் இது வந்து விதிமுறைகளை இப்போ கண்டிப்பாக 18 வயசுக்கு மேலே கண்டிப்பாக திருமணம் பண்ணிக்கணும். திருமணம் செய்து கொள்ளாமல் எந்த ஒரு வயதிலும் தனியாக வாழவே கூடாது. இது போன்ற விதிமுறைகளை உருவாக்கி அந்த திருமண உறவை பாதுகாக்க வேண்டும். திருமண உறவை பாதுகாத்தால்தான், கண்டிப்பான நடைமுறையாக மாற்றினால் மட்டும்தான் அந்த மனித வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். வன்முறை எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கும். அது எந்த ஒரு காலத்துலேயும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலையும் திருமணம் என்கிற உறவை பாதுகாக்க வேண்டும், கட்டாயப்படுத்த வேண்டும், கண்டிப்பான ஒரு நடைமுறையாக மாற்ற வேண்டும். எந்த ஒரு வயதிலையும் துணையை இழந்துவிட்டால் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நடைமுறையை நடைமுறைப்படுத்தணும். கண்டிப்பான நடைமுறையாக மாற்றினால் மட்டும்தான் மனித வாழ்க்கை அமைதியாகவும் மாறும், மகிழ்ச்சியான ஒன்றாக மாறும், மதிப்பு நிறைந்த ஒன்றாக மாறும்.